தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பயங்கரவாதிகளுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பின் இந்திய ராணுவம் மீது பாகிஸ்தான் தாக்க முயன்றதால் சண்டை மூண்டது. பாகிஸ்தானின் விமான ஏவுதளங்களை இந்தியா அடித்து நொறுக்கியது. அதிலிருந்து மீண்டு வரவே பாகிஸ்தானுக்கு பல மாதங்கள் ஆகும். நமக்கு லேசான சேதம் மட்டுமே ஏற்பட்டது. ஆனால் நமது விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக பாகிஸ்தான் கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டது. இந்த வதந்திகளை மறுத்த இந்திய ராணுவம் ஆதாரங்களையும் காட்டியது. ஆனால் காங்கிரஸ் லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல், நாம் எத்தனை போர் விமானங்களை இழந்தோம் சொல்லுங்கள் என்று திரும்ப திரும்ப கேட்டு வருகிறார். இந்திய ராணுவ நடவடிக்கை பற்றி முன்கூட்டியே பாகிஸ்தானுக்கு வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் சொல்லிவிட்டதாக ராகுல் கூறும் குற்றச்சாட்டையும் மத்திய அரசு மறுத்து விளக்கம் அளித்து வருகிறது. இருப்பினும் ராகுல் மீண்டும் அந்த கேள்விகளை கேட்டு வருவது விவாதத்தை உருவாக்கியுள்ளது. இந்நிலையில் பாரதிய ஜனதா தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் amitmalviya Pakistan ராணுவ தளபதி மற்றும் ராகுல் இருவரையும் ஒப்பிட்டு கார்ட்டூனை வெளியிட்டுள்ளார். பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசி வரும் ராகுல் அந்த நாட்டின் உயர்ந்த நிஷான் இ பாகிஸ்தான் சிவிலியன் விருதுக்கு தகுதியானவர் என்ற ரீதியில் விமர்சித்துள்ளார். இதற்கு பதிலளித்து காங்கிரஸ் மூத்த தலைவர் பவன் கெரா கூறும்போது, நிஷான் இ பாகிஸ்தான் விருதை பெற்ற ஒரே இந்திய அரசியல் தலைவர் மொரார்ஜி தேசாய் மட்டும்தான். இருப்பினும் ஜின்னாவை மதசார்பற்ற தலைவர் என கூறிய அத்வானி போன்றோர் அந்த விருதுக்கு தகுதியானவர் என கூறலாம். தாக்குதலை துவங்கிவிட்டோம் என பாகிஸ்தானுக்கு முன்கூட்டியே தகவல் தெரிவித்த வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கும் அந்த விருதை பெற தகுதி உண்டு என கூறியுள்ளார்.